ஸோ பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல குறிப்பா ஜாக்லின் அருண் கிட்ட பல விஷயங்களை உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இதுல ரொம்ப வருத்தமாயிட்டு நம்பிட்டாங்க போல, இது உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க என்ன வரையும். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் திருட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சிவகுமார் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கார். அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்றதையும் பார்க்க போறோம். மிட் நைட்ல விதிமீறல், அருண் கேப்டனா இருந்தாலும் நைட்ல கூட என் பதவியை கரெக்டா செய்வேன்ற மாதிரி அருண் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வர்ஷினி மற்றும் ஜாக்லினுக்கு இடையே ஒரு மோதல் நடந்துச்சு. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வந்து இந்த சண்டை வந்து பாத்தீங்கன்னா நேத்து நடந்தது தான். ஸோ அந்த கரெக்டா அந்த பிராங்குக்கு முன்னாடி நடந்த சண்டை தான். ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பக்கம் வர்ஷினி வெளியே இருக்குது சைக்கிள், அந்த சைக்கிள்ல வந்து பாத்தீங்கன்னா தீபக் சைக்கிள் ஓட்ட, தீபக்கு முன்னாடி அந்த சைக்கிள் ஓட்டி இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஜாக்லின் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகிட்டு போய் வர்ஷினியை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருப்பாங்க. என்னன்னா, வர்ஷினி மேடம் நீங்க தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபலா இருந்துகிட்டு நீங்க ஒரு ரூலை போட்டீங்க, பாய்ஸும் கேர்ள்ஸும் ஒண்ணு சேரக்கூடாதுன்ற ரூலை போட்டீங்க. ஆனா நீங்களே ஒரு பசங்க முன்னாடி போய் சைக்கிள்ல ஏறி போனது, அதுல அருணை முன்னாடி வச்சு அருணை உட்கார வச்சு நீங்க சைக்கிள் முன்னாடி வந்து ஓட்டுறது, இதெல்லாம் நல்லா இல்ல. ஸோ நீங்களே ஒரு ரூலை போட்டு அதை வந்து நீங்க உதாரணமா இருக்கணும், நீங்க அந்த ரூலை மீறினதெல்லாம் ரொம்ப தப்பு மேடம் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. நீங்க எப்படி இதெல்லாம் பண்ணுவீங்க? சோ நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் போது அது ஏன் ஸ்கூலு ஏன் ரூல்ஸ்ன்னு சொல்லுங்க, என்னது இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நெக்கலா நயாடுத்தனமா ஒரு பதில் சொல்லிட்டு ஒரு பக்கம் வர்ஷினி போறாங்க. என்ன மேடம் போயிட்டே இருக்கீங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கன்ற மாதிரி ஜாக்லின் கேட்கறாங்க. ஒரு பாயிண்ட் மேல செம்ம ட்ரிகர் ஆயிட்டாங்க ஜாக்லின், செம்மையா ட்ரிகர் ஆயிட்டு, ஸோ இப்படிலாம் பேசாதீங்க, இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ண மாட்டேன், உங்க ஸ்கூல்ல இருக்கலாம் மாட்டேன், போயிட்டே இருப்பேன். அதுல குறிப்பா நீங்க நிறைய விஷயங்கள் தப்பு பண்றீங்க மேடம், இது ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். நீங்களே இதை மீறிட்டு நாளைக்கு காலைல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர் அவங்களே அப்படி பண்றாங்க, முரண்பாடா இருக்கு, நீங்களே ரூல்ஸ் போடுவீங்களா, அந்த ரூலை நீங்களே மீறினா நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி கேட்டா என்ன மேடம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கேள்வி ஜாக்லின் வச்சாங்க. அதுக்கு பதிலே இல்லை. அடுத்து இன்னொரு கேள்வி, சோ நீங்க சமைக்க சொல்லிங்கன்னு ஆர்டர் போடுறீங்களா மேடம், பசங்க சாப்பிட்டாங்களா இல்லையா இதெல்லாம் கேட்கறது கிடையாது. ஆனா ஆர்டர் மட்டும் போயிட்டு போய் சமைங்கன்னு சொல்றீங்க. நாங்க ஏன் சமைக்கணும், நாங்க மட்டும் சமைக்கணும்னு ரூல் புக்ல இருக்கா என்ன? மேனேஜ்மெண்ட் சமைக்கணும்னு தான் இருக்கு, பிரின்சிபல் சமைக்க கூடாதுன்னு ரூல்ல போடல. நீங்களும் வந்து சமைங்க, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து சமைச்சிட்டு இருப்போம், நீங்க பாட்டு உட்காந்துட்டு ஆயா உட்காந்துட்டு இருப்பீங்களா? எதுவுமே பண்றது இல்ல, பிரின்சிபலா சொன்னதை ஃபாலோ பண்றது இல்ல, பசங்க சாப்பிட்டாலான்னு கேர் பண்றது இல்ல, எதுவுமே இல்லாம ஜாலியா உட்காந்துட்டு இருக்கீங்களா, என்னதான் கணக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. அதுல கூட ஜெஃப்ரியும் மற்றும் ஜாக்லினும் போட்டு பொழந்த பொழந்துல வர்ஷினி அப்படியே ஆடி போயிட்டாங்க, பேசுறதுக்கு வார்த்தையே இல்லாம இதுவாயிட்டாங்க. அந்த பாயிண்ட்ல ஜெஃப்ரியும் கேட்கிறாரு, என்ன மேடம் நீங்க, அப்ப நீங்க என்ன, நீங்க பிரின்சிபல் மேடம்னா நீங்க சொல்றதுக்கு ஆமா சாமி ஆமா தானே ஆமா தானே தலையாடிட்டு போனோமா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியும் இறங்கு செய் செய்ன்னு செஞ்சு விட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வர்ஷினியும் அக்செப்ட் பண்ணிட்டு சரிங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சாரி போயிட்டு நான் ஸ்டூடெண்ட் கிட்டையும் கேட்கறேன், அது தப்பாயிருச்சு, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்றேன்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுல வந்து பெரிய மீட்டிங் நடந்தது. அருண் வந்துட்டு வர்ஷினி, அருண், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சரி, அதுக்கப்புறம் சிவாலாம் வந்து ஒரு மீட்டிங்கா போயிட்டு அது ஒரு கன்க்ளூஷன் நடந்திருக்கும். அதுல எனக்கு ஜாக்லின் கேட்ட கேள்வி நியாயமா தான் படுது. அவங்க கிச்சன் பக்கம் எட்டி பார்க்காம ரெண்டே பேர் சமைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் இல்ல, இது ஒரு வேலிடான ரீசனா தான் நான் பாக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா பிராங்க், ஐ மீன் இந்த ஒரு பிராங்க் நடந்துட்டு ஜாக்லின் ரொம்ப அப்செட் ஆயிட்டு வெளியே அருண் கிட்ட வந்து பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, என்ன அருண் இப்பெல்லாம் பண்றாங்க, ரொம்ப கடுப்பா இருக்கு அருண். ஏன்னா ரொம்ப எல்லாருமே செல்ஃபிஷா யோசிக்கிறாங்க. ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தா நம்மளோட நிலைமையை யோசிக்கணும்ல அருண். நம்ம 6 பேர் ஒரு 14 பேரை டேக்கிள் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுல வந்து யாராவது சொல்றதை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்காங்களா? புரிஞ்சுக்கவே இல்லை. எல்லாம் அவங்களோட ரோல் பண்றதுக்கு அவங்களோட இதுல வந்து செல்ஃபிஷா மட்டுமே இருக்கு. நேத்து ஒரு ஆக்டிவிட்டி, அந்த பர்ஃபார்மன்ஸ் ஆக்டிவிட்டிக்கு நம்ம எல்லாம் போனோம். அதுல என்ன பவித்ராவும் ராணவும் தனியா ஒரு செல்ஃபிஷ் கேட்டகரி போயிட்டு தனியா போயிட்டு ஒரு சம்பவத்தை பண்றது, தனியா போயிட்டு அப்படி பண்றது, குரூப் ஆக்டிவிட்டி இருக்கும்போது தனியா எதுக்கு போய் பண்ணணும், என்னது இது அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்ப அருண் சொல்றாரு, ஒன்னே ஒன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த டாஸ்க்ல எல்லாரும் தனக்கான சுயநலமா செல்ஃபிஷா விளையாடுறாங்கன்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி அருண் சொல்றாரு. ஓகே, அதுக்கேற்ற மாதிரி அருண் இதுக்கு எல்லா இடத்துலயும் நீங்க போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க, போய் போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க ஸ்டாஃபா இருந்து என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்க. கேப்டனா போயிட்டு கூட நீங்க கெஞ்சாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் வேண்டாம் விட்டுரு அருண் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அட்வைஸ் பண்றாங்க. ஏங்க அது அருண் என்ன பண்ணுவாருன்னு அது பாத்துக்கலாம், நீங்க வந்து உங்களோட சஜஷன் கொடுக்கலாம், அதை ஃபாலோ பண்றாரா பண்ணலையா அப்படின்றது அது அருணோட கையில தான் இருக்கு ஜாக்லின், அதை விட்டுருங்க. இன்னொரு பக்கம் வந்து சொல்லணும்னா அந்த சத்யா எனக்கு கொடுக்கப்பட்ட கிளாஸ் தான் பிக் பாஸ் சொல்லி தான் அந்த கிளாஸை கொடுத்தாங்க. அந்த கிளாஸ் பிக் பாஸ் ஆர்டர் படி நான் போய் பண்ணேன். அதுல ஒரு கிளாஸ் எழுந்து வெளியே போடுறது, கேள்வி கேட்கறது, ஒரு கிளாஸை கூட பொறுக்க முடியல, நான் என்ன பண்றது, அது சுத்தமா அந்த மாதிரி பண்ணதெல்லாம் எனக்கு பிஹேவியர் பிடிக்கவே இல்லை, ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஜாக்லின். ஸோ அந்த சத்யா பண்ண பிஹேவியருக்கும் இவங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கு போல, அதையும் ஒரு பக்கம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. ஒரே புலம்பல்ஸா தான் இருந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி நம்ம எந்த இடத்துலயாவது மரியாதை இல்லாத நம்ம பேசுறோமா? எந்த ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலுமே நம்ம மரியாதை கொடுத்து பேசணும். அதே ஸ்டூடெண்ட் நமக்கு மரியாதை இல்லாம தானே பேசிட்டு இருக்காங்க, மரியாதை கொடுக்குறாங்களா? சோ எந்த ஸ்கூல்லையாவது இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே கேட்கறாங்க. அருண் ஆமா ஆமா கரெக்ட் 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 அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. இதுல குறிப்பா எனக்கு ராணுவ பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது. அந்த பையன் சொல்றதெல்லாம் ஸ்டூபிட் ரீசனா இருக்கு, இரிட்டேஷனா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா சண்டை போட்டிருந்தான், சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டிருக்கும் போது சுடு தண்ணி கேட்கறதுலாம். சோ அந்த ரீசன்ஸ் எல்லாம் கரெக்டா படுதா? எனக்கு சத்தியமா புரியல, செம டென்ஷன் ஆகுதுன்ற மாதிரி ரெண்டு பேரும் இது உண்மையான சண்டை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. பிராங்க்னே தெரியல, ரெண்டு பேருக்கும் உண்மையான சண்டை அடிச்சிட்டு இருக்காங்க, உண்மையான சண்டை போட்டிருக்காங்கன்ற மாதிரி இன்னும் நம்பிட்டு இருக்கீங்களான்ட்டு. ஆனா கொஞ்சம் சென்சிபிளா யோசிச்சிருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லடா எல்லாரும் அட் டைம் வரானுங்களே, அப்ப எதனா ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் டவுட்டாவது வந்திருக்கணுமே. நானா இருந்தா டவுட் பட்டிருப்பேன் மக்களே, என்னது இது எல்லாரும் அட் டைம் ரியாக்ட் ஆகிறானுங்களே சொல்லி வச்ச மாதிரி, அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சிருந்தா அருணும் கண்டுபிடிச்சிருக்கலாம், அதை வந்து இவங்களும் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே அதை பத்தி யோசிக்காதான் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. ஸோ கடைசி வரையும் உண்மை நம்பிட்டு இருக்காங்க. ஆனா என்ன, பிக் பாஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களோட ரியாக்ஷன் வெயிட் பண்ணும். குறிப்பா மஞ்சரியோட ரியாக்ஷனும் ஜாக்லினோட ரியாக்ஷன் தான் வெயிட் பண்ணும். ஏன்னா அருண் கூட அதை டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆன மூமெண்ட். ஸோ அவங்க எல்லாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஒரு பக்கம். அடுத்து சிவகுமார் என்ன பண்றாருன்னா, சோ நேத்து நைட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் திருடி போச்சு. அதுல குறிப்பா சுத்தி அதை வச்சு நைட் எல்லாம் சீன் போடுவார். டைட்டில் வின்னர் சரவணன் விக்ரம் இருக்கார்ல சீசன் 7, அதே மாதிரி நைட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அந்த சுத்தியை வச்சு. கடைசியில டே நான் வச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்றது அந்த சுத்தியை ஆட்டிய போட்டாங்கன்ற மாதிரி ரொம்ப மனம் உடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இதுக்கப்புறம் நான் திருட்டு நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்றதுக்காக சோ கேர்ள்ஸ் பெட்ரூம் முன்னாடி ஒரு இதை போட்டு, பாய்ஸ் பெட்ரூம் முன்னாடி அந்த ஒரு சோபா செட் இருக்குல்ல, அதை போட்டுட்டு நான் வெளியே படுத்துக்கிறேன், கதவுக்கு வெளியே இருக்கேன், உங்களுக்கு பாத்ரூம் வேணா நீங்க தட்டுங்க, நான் எழுந்து போறேன். ஸோ நான் வாட்ச்மேனா என்னோட கடமை முக்கியம், கண்ணியம் முக்கியம், தெளிவா இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ கேர்ள்ஸ் பாத்ரூம் முன்னாடி ஒன்று வச்சிருவாங்களாம், பாய்ஸ் பாத்ரூம் முன்னாடி ஒன்று வச்சிருவாங்க. ஸோ யாரா இருந்தாலும் இவங்களோட பர்மிஷன் கேட்டு தான் போகணும். ஒரு பக்கம் பிடி வாத்தியாரு, இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேர். ஸோ திருட்டு நடக்கூடாம பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பிளானிங் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சாத்தியமாக போகுதுன்னு தெரியல. ஏன்னா நீங்க எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறமும் வந்து திருட்டு பண்றாங்க ஆனந்தி அவர்கள். ஸோ நீங்க பெட்ரூமை க்ளோஸ் பண்ணா வேற திருட்டு பண்ண முடியாதா? பிரின்சிபல் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் நான் பண்ணுவேன்ற மாதிரி ஆனந்தி இறங்கி செய்யறாங்களா என்னமோ அப்படின்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நைட் வந்து பாத்தீங்கன்னா இவர் அந்த ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா அருண் கூட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவர்கிட்ட ஷேர் பண்றாரு, விஷால் கிட்ட. ஸோ அந்த ஜெஃப்ரி மற்றும் அருணோட முரண்பாடு, அந்த பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல், அதுக்கப்புறம் டீச்சரு, பிடி டீச்சர் கிட்ட சொல்லக்கூடாது, எதா இருந்தாலும் டீச்சர் சால்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் வைஸ் பிரின்சிபல் வரணும், என்னடா இது எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி அவர் ஃபீல் பண்ண விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் விஷால் கிட்ட சொல்ல, விஷாலும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காரு அருணை பார்த்து. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ல, கேர்ள்ஸோட பெட்ரூம், அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல் அப்படின்ற பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா அவங்க மைக்கை கைட்டு போட்டு பேசிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டார். ஸோ ஆனந்தி மற்றும் அன்ஷிதா பேசிட்டு இருந்தாங்க போல இருக்கு. அப்போ பனிஷ்மெண்ட். ஸோ ஆனந்தி பேசினதுக்கு அன்ஷிதாக்கு பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சைகையிலே 5 வாட்டி, சைகையிலே 5 வாட்டி மைக்கை நீங்க போட்டுருங்க, இல்லைன்னா பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுப்பார், பைக்கை நீங்க போட்டுருங்க, இல்லைன்னா பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாருன்ற மாதிரி அந்த பெட்ரூம்குள்ளேயே பனிஷ்மெண்ட் பண்ண சொல்லி அருண் கொடுத்திருந்தார். ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா இந்த அருண். பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தா தூக்கத்துல இருந்தா கூட எழுந்து வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி நிமிடத்துக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ இதுதான் நைட்டு லைவ்ல நடந்த பல சம்பவங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.